சமத்துவம் நேயர்களுக்கு வணக்கம். அசிங்கப்பட்ட அர்னாப் கோஸ்வாமி பொய் செய்தியை பரப்பி விட்டு மாட்டிக்கிட்டாரு அப்படிங்கிறது தான் நியூஸு. ஏன்னு கேட்டிங்கன்னா, வட இந்திய ஊடகங்கள் எப்படி இருக்குது, எவ்வளோலாம் பொய் செய்தியை பரப்புது, எப்படியெல்லாம் வன்மமான செய்திகளை வெளியிடுது, எதிர்கட்சிகளுக்கு எதிராக என்னென்ன பண்ணுது, பாஜகவின் ஊதுகுழலாக எப்படி செயல்படுது அப்படிங்கிறத காணொலியில் தெளிவாக பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு கொடுங்க. இந்த பாசிச சக்திகளுக்கு மத்தியில், பொய் செய்தியிலேயே போடக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு மத்தியில், ஆளுங்கட்சியான பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மத்தியில் நம்மளை மாதிரி சுதந்திர ஊடகங்கள் தான் பல செய்திகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தும். ஸோ அதனால் உங்கள் ஆதரவு வந்து சப்ஸ்கிரைப் மட்டும்தான், ஒரு ஷேர் மட்டும்தான். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு பரிந்துரை செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அர்னாப் கோஸ்வாமி அவர் ஒரு நவீன சாவர்கர் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னு நான் சாவர்கர்னு சொல்கிறேன்னா பின்னாடி அதுக்கான விஷயத்துக்கு வர்றேன். இப்போ அர்னாப் கோஸ்வாமி பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, காங்கிரஸுங்கிற கட்சி பேர் வந்து இந்தியாவில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற ஒரு பெருத்த முட்டாளாக இந்த அர்னாப் கோஸ்வாமி இருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா காங்கிரஸுங்கிறது பல நாடுகளில் ஒரு முப்பத்தேழு மொத்தம் முப்பத்தேழு கட்சியாக இருக்குது. பல நாடுகள்லேயும் காங்கிரஸுங்கிற கட்சிங்கிற பேர், காங்கிரஸ் கட்சிங்கிற பேரில் நிறையா கட்சி இருக்குது. அமெரிக்காவில் கூட காங்கிரஸ் கட்சி அப்படிங்கிற பேர் நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் அந்தந்த நாட்டோட கட்சிகள். இந்த அர்னாப் கோஸ்வாமியானவர் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துர்க்கியில் ஒரு காங்கிரஸ் ஒரு அலுவலகம் இருக்குது, காங்கிரஸ்னு போட்டிருக்கு. அதையே ஃபோட்டோ எடுத்து பார்த்தீங்களா, காங்கிரஸ்க்கு எதுக்கு டர்க்கியில் ஆஃபீஸு, காங்கிரஸ் டர்க்கி வந்து இந்த போரில் வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இராணுவத்தை கப்பலை எல்லாம் கொடுத்துச்சு, ஆதரவாக வந்து நின்றுச்சு. ஸோ அப்படி இருக்கப்போ டர்க்கியில் எதுக்கு காங்கிரஸ் ஆஃபீஸு, பார்த்தீங்களா, காங்கிரஸ் ஒரு தேச விரோத கட்சி, இந்தியாவுக்கு எதிரான கட்சி அப்படின்னு பொங்கு பொங்குன்னு பொங்கிட்டாப்ல. பார்த்தா அந்த அந்த ஆஃபீஸ் வந்து அங்கே இருக்கிற ஒரு காங்கிரஸ் கட்சியோட ஆஃபீஸு. ஸோ இதெல்லாம் இந்த ஆள் தெரிஞ்சு செஞ்சாரா தெரியாமல் செஞ்சாரான்னு தெரியல. இல்லை பாஜகவின் மேல் உள்ள காதலில் அதிக விசுவாசம் கொண்டு பொங்கி தள்ளிட்டாரா, இல்லை பாஜகலேருந்து இவருக்கு இந்த மாதம் பேமெண்ட் அதிகமாக கொடுத்துட்டாங்களா அப்படின்னு தான் சந்தேகிக்க தோணுது. ஏன்னா இவர் இதுக்கு முன்னாடி இவரோட எஸ்டிடி எல்லாம் அந்த மாதிரி என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, இவர் போலியாக டிஆர்பி ரேட்டை கிரியேட் பண்ண ட்ரை பண்ணி பல விஷயத்தில் மாட்டி சிறையில் இருந்திருக்காரு மும்பையில். ஸோ இதுக்கு அதுக்கப்புறம் சிறையில் வந்துட்டு இராணுவ ரகசியங்களை எல்லாம் ஏதோ பேசியிருக்கிறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இவர் மேலே இருக்குது. இப்போ கூட பாருங்கள், இராணுவ ரகசியத்தை வெளியில் விட்டது, இந்தியாவுக்கு எதிராக பல வேலையில் பல விஷயங்களை செஞ்சது பாஜக ஆதரவு யூடியூபர்கள் தான் அப்படின்னும் தெரியுது. ஏன்னா அந்த ஜோதி மல்ஹோத்ராங்கிறவங்க ராமர் கோயில் திறக்கிறப்ப அங்கே வந்து உட்காந்துட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு மூச்சுக்கு மூவாயிரம் தடவை சொல்லிட்டு போனவங்க. அந்த நபர் தான் பாகிஸ்தானில் இருக்க பல உளவு பிரிவு அதிகாரிகளோட நெருக்கமாக இருந்திருக்கிறாங்க. அவங்க தான் பல உளவு தகவல்களை பாகிஸ்தானுக்கு விற்றுருக்கிறாங்க. அவங்க இன்னொரு வீடியோவும் போட்டிருக்கிறாங்க. அதாவது இஃப்தார் நோம்பப்போ பாகிஸ்தானோட தூதரகம் இந்தியாவில் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு இவங்களை அழைக்கிறாங்க. அதுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்க, பயங்கரமாக அதுக்கு வீடியோலாம் போட்டு போகிறாங்க. பாகிஸ்தான் தூதரகத்துக்கு என்ன அழைச்சிருக்கிறாங்க, நான் போகிறேன் அப்படின்னு அங்குள்ள தனிஷ் அப்படிங்கிற ஒரு அதிகாரியோட ரொம்ப நெருக்கமாக பேசுகிறாங்க. அவரோட மனைவி அங்கே வர்றாங்க. அவங்க கூட நீண்ட நாள் பழக்கம் உள்ள நபர் போல் நல்லா பேசுகிறாங்க. அப்படின்னா இவங்க இந்த மாதிரி நபர்கள் தான் ரகசியத்தை விற்றுருக்குறாங்க காசுக்காக. ஸோ இதையெல்லாம் எந்த ஊடகமும் பெயர் சொல்லி போடவே இல்லை. இந்த மாதிரி யூடியூபர் மாட்டிட்டாங்க, யூடியூபர்கள் மாட்டிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அவங்க பெயர் சொல்லி அவங்க இன்னாருன்னு சொல்லியெல்லாம் போடவே கிடையாது. இதுவே ஏதோ ஒரு இடத்துல ஏதோ இஸ்லாமிய பெயர் இருந்திருந்ததுன்னா அவர் வெறும் சைக்கிள் டயர் வெடிச்சிருந்துன்னு வைங்களேன், இஸ்லாமிய கொண்டு போன சைக்கிள் டயருக்குள்ள ஒரு பெரிய வெடிகுண்டு இருக்குது, இவருக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் சம்மந்தமா அப்படிங்கிற அளவுக்கு இந்த அர்னாப் மாதிரி ஆளுக தமிழ்நாட்டில் தினமலம் இருக்குது, அந்த மாதிரி பேப்பர்கள்லாம் எழுதி எழுதுன்னு எழுதி தள்ளியிருப்பாங்க. ஆனால் இதுக்கு ஒன்றுமே பேசல. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இந்த மாதிரி அர்னாப் கோஸ்வாமி இந்த மாதிரி ஒரு செய்தியை வெளியிட்டு அது பிரச்சனையானதுக்கப்புறம் உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்குதா, இது அங்கே இருக்கிற ஆஃபீஸ், அதை கொண்டு போய் இங்கே காங்கிரஸ் கட்சியோட சம்மந்தப்படுத்துறீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா இவர் அதுக்கு முன்னாடி அங்கே பாருங்க காங்கிரஸ் ஆஃபீஸ் இருக்குது, இந்த எப்படி காங்கிரஸ்க்கு இவ்வளோ காசு வந்துச்சு, ராகுல் காந்தி பதில் சொல்லணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் பொங்கி தள்ளிட்டாரு. கடைசியில தான் தெரியுது அது அங்கே இருக்க காங்கிரஸ் ஆஃபீஸ்னு, அந்த கட்சியோட அந்த நாட்டு காங்கிரஸ் கட்சியோட ஆஃபீஸ்னு. அப்புறம் தான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டார். இதுக்கு தான் நம்ம நவீன சாவர்கருங்கிறோம். ஏன்னா சாவர்கர் இப்படி தான் மன்னிப்பு கேட்டார். அவரோட ஹிஸ்ட்ரியே பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கடித சாவர்கர்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அவர் பெயரே வீர் சாவர்கர்னு சொல்லக்கூடாது, மன்னிப்பு சாவர்கர்னு சொல்லணும். ஏன்னா அவர் வாழ்க்கை வரலாறு ஃபுல்லாக மன்னிப்பு மன்னிப்பு மன்னிப்புன்னு மன்னிப்பு கொடுத்துட்டே போயிருக்கிறார். மன்னிப்பு கடிதம் கொடுத்தே போனனால அவர் மன்னிப்பு கடித சாவர்கர்னு அவர் சொல்லிக்கலாம். ஸோ அந்த சாவர்கரோட பரம்பரையாச்சு எப்படி இருக்கும். அதனால டபார்னு காலில் விழுந்துட்டாரு, மன்னிப்பும் கேட்டார், ஐயா சாமி என்னை மன்னிச்சிருங்கன்னு கெஞ்சிட்டாரு. வட இந்திய ஊடகங்கள்லாம் எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அங்கே எல்லாத்தையும் நம்ம பொதுமைப்படுத்தி சொல்ல, அங்கேயும் தி ஒயர் மாதிரி ஊடிய ஊடகங்கள், அப்புறம் வந்து ராஜீவ் சர்தேசாய், அப்புறம் கரண் தப்பார் போன்ற நபர்கள் எல்லாம் நேர்மையாக இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி அர்னாப் போன்ற நபர்களும் நிறையா இருக்கிறாங்க. அங்கே வட இந்திய மீடியாக்களில் எதையுமே கேட்கறதில்ல. அதாவது அந்த பகல்காமில் இருபத்தாறு பேரை சுட்டு கொன்னாங்களே தீவிரவாதி, அந்த நாலு பேர்த்த பிடிச்சாச்சா இல்லை அவனை கொன்னாச்சா சுட்டாச்சா அப்படிங்கிற கேள்வி கேட்கறதில்ல. ஏன் அங்கே பாதுகாப்பு குறைபாடு இருந்துச்சு, ரெண்டு நாளைக்கு முன்னாடி அங்கே டூர் போனாங்கல்ல திருப்பூரை சேர்ந்த நபர்கள், அப்போ அத்தனை சிஆர்பிஎஃப் வீரர்கள் இராணுவ வீரர்கள் இருந்தாங்க, ஏன் பாதுகாப்பு குறைபாடு இல்லை அப்படின்னு அதையும் கேட்கல. அமித்ஷா அவர்கள் கூச்சமா அச்சமே இல்லாமல் பொய் சொன்னார். அதாவது அவங்கெல்லாம் ஒரே நாள் அத்தனை பேர் வந்துட்டாங்க அப்படின்னு. ஆனால் அதுக்கு முன்னாடி டூரிசம் டெவலப்மெண்ட் ஆனது ஒன்றிய அரசு கண்ட்ரோலில் இருக்குது, ஒரு நபருக்கு முப்பத்தஞ்சு ரூபா வசூலிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை ஏன் கே கேள்வி கேட்கல? இந்த மாதிரி வட இந்திய மீடியாக்கள் இதையெல்லாம் கேள்வி கேட்கறதே இல்லை. அது மட்டும் இல்லாமல் கொரோனா காலத்தில் இங்கேருந்து நடந்தே போனாங்க, அவங்களுக்கு பிரியங்கா காந்தி பஸ் ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொன்னோன்னா அதை மறுத்த யோகி ஆதித்யநாத். ஸோ அதை ஏன் கேள்வி கேட்கறது இல்லை? இந்த மாதிரி வட இந்திய மீடியாக்கள் எதையுமே கேள்வி கேட்கறது இல்லை. ஒன்று ரெண்டு மீடியாக்கள் தான் நேர்மையாக கேள்வி கேட்குறாங்க, அவங்களையும் முடக்கிறாங்க இந்த ஒன்றிய அரசு பாசிசத்தன்மை கொண்டு அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா உத்தரப்பிரதேசில் ஒரு நபர் வந்து ஒரு பெண் கற்பழிக்கப்படுறாங்க, அங்கே செய்தி சேகரிக்க போகிறார் சித்திக் காப்பான்னு, அவர் அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ளே போடுறாங்க, ஊப்பாலாம் போடுறாங்க அவர் மேலே. ஸோ எப்படிப்பட்ட அரசாக இருக்குது உத்தரப்பிரதேச அரசு அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஊடகங்கள் என்ன வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தை வெளியில் கொண்டு வராமல், மக்கள் மீது நடத்தக்கூடிய அன்றாட ஒடுக்குமுறைகள் வெளியில் வராமல், ஒடுக்குமுறையில் பாதிக்கப்பட்டவங்கள போய் எடுக்க ப்ரெஸ் ரிப்போர்ட்டர் போனால் அவங்க மேலே ஒடுக்குமுறை ஏவப்படுது. இதையெல்லாம் அவங்க வட இந்திய மீடியாக்கள் கேட்காம, வட இந்திய மீடியாக்களுக்கு என்ன வேலைன்னா மோடி அவர்களின் புகழ் பாடுவதே வேலையாக இருக்குது. இதை விட இன்னொரு படி மேலே போய் என்ன பண்ணுறாங்கன்னா, உத்து வெக்கமே இல்லாமல் சைனாவில் கட்டப்பட்ட பாலங்கள் ஃபோட்டோவெல்லாம் எடுத்து உத்தரப்பிரதேசத்தில் மோடி ஆட்சியில் கட்ட, மன்னிக்கணும், யோகி ஆட்சியில் கட்டப்பட்ட பாலங்கள்ங்கிற மாதிரியெல்லாம் கொண்டு போய் சேர்த்திடுறாங்க. ஸோ இதெல்லாம் எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். ஸோ இந்த அர்னாப் மாதிரி நபர்கள்லாம் கண்டிப்பாக காலம் பதில் சொல்லி ஆகணும். ஏன்னா ஒன்றியத்தில் காலகாலத்துக்கு பாஜக ஆட்சியில் இருக்க போகிறதில்ல. ஒரு நாள் ஆட்சி மாறும், காட்சியும் மாறும். அப்போது இந்த அர்னாப் போன்ற நபர்கள்லாம் <clears throat> கண்டிப்பாக இதற்கு பதில் சொல்லியே தீர வேண்டும் என்பதுதான் நம்முடைய வாதம். ஸோ <clears throat> வட இந்திய மீடியாக்கள் எப்படி இருக்குது, அதை ஒட்டி தமிழ்நாட்டிலே ஒன்று ரெண்டு மீடியா இந்த மாதிரி இருக்குது. தந்தி டிவி அப்படிங்கிறாங்க, அதை வதந்தி டிவினே சொல்லிக்கலாம். ஸோ அதை கூட விட்டுருங்க. இந்த தினமலம் போன்ற மீடியாக்கள்லாம் பச்சையான ஒரு விஷமத்தன்மையான ஒரு மீடியா. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு கார்ட்டூன் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதாவது கல்வி அதிகாரி ஒருத்தரும் கல்வி அமைச்சர் உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி, அமைச்சரே இந்த டைமு குழந்தைங்க வந்து நிறைய பேர் எக்ஸாம் எழுதாமலே பல பேர் நூறு மார்க் எடுத்துட்டாங்க அதனால் அப்படிங்கிறாங்க. உடனே கல்வி அமைச்சர் இருந்துட்டு அப்படியா, நம்ம ஆட்சியில் கல்வி இப்படியும் டெவலப் ஆயிடுச்சுன்னு ஒரு செய்தியை விடு அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கலான்னு ஒரு கார்ட்டூன் ரிலீஸ் பண்ணுறாங்க. இது எவ்வளோ ஒரு கோரமான விஷமத்தன்மான கார்ட்டூன். இந்த பாஜக தான் எல்லாரும் இந்துக்கள், இந்துக்கள் ஒற்றுமையாக படுங்கள், இந்துக்களுக்கு பாதுகாப்பு நாங்கள் தான் அப்படிங்கிறாங்க. ஆனால் இவங்க பின்னாடி போய் என்ன செய்கிறாங்கன்னா, இவங்கெல்லாம் இந்துக்களா, ஸோ இவங்கெல்லாம் படித்து வரக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்க நோக்கம். ஸோ இவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லாயர் தொழிலில், டாக்டர் தொழிலில் அதிகமாக பார்ப்பனர்களே கோல் வச்சுனாங்க. இப்போ எல்லாரும் அந்த தொழிலுக்குள்ளே வந்தோடனே ஒவ்வொரு விஷயம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போல்லாம் லாயர்கள்லாம் உண்மையாக இல்லைங்க, எல்லாம் போய் பேசுகிறாங்க. ஒரு காலத்துலலாம் பிராமின்ஸ் லாயராக இருந்தாங்க, அப்போ நல்லா இருந்துச்சுங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை பரப்பி விடுவாங்க. இதே வாதியார் வேலைக்கு இவங்க தான் இருந்தாங்க. ஸோ அப்போது அந்த வாதியார் வேலைக்கு எல்லாம் வந்தோடனே வக்கத்தவனுக்கு வாதியார் வேலை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பரப்பி விட்றாங்க. இந்த மாதிரி பல விஷயத்தில் பரப்பி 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 விட்றாங்க. உடல் உழைப்பு வேலை செய்வாங்க பார்த்தீங்களா பெண்கள், கட்டட தொழில் அந்த மாதிரி ஹார்டாக இருக்க தொழிலை செய்கிற பெண்களை பற்றி எதுவும் பேச மாட்டாங்க. சாஃப்ட்வேரில் நிறைய பேர் நல்லா ஒயிட் காலர் ஜாபுக்கு போகிற பெண்களை பற்றி தவறான ஒரு புரிதல் வரும். அது ஏன்னாலே இந்த பார்ப்பனிய தன்மை தான். இவங்க மட்டுமே அந்த வேலையில் இருந்தப்பெல்லாம் எதுவுமே பேச்சு வரல. எல்லாரும் அந்த வேலைக்கு போகும்போது இந்த மாதிரி ஒரு தன்மையை சமுதாயத்தில் உருக்கி உருவாக்கி விடுறதே இந்த வலதுசாரி பார்ப்பனிய தன்மை தான் அப்படிங்கிறத நம்ம உறக்க சொல்லுவோம். இந்த மாதிரி வலதுசாரி மீடியாக்கள், கோடி மீடியாக்கள் சொல்லக்கூடிய பொய் செய்திகளை என்றைக்குமே நம்ம தோலுரிச்சு காட்டுவோம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம்.